அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். தைப்பூசம் நன்னாள் இரவில் சூட்சமமான ஒரு தெய்வீகமான பரிகார வழிபாட்டை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். ஆம், தைப்பூச நாளில் பொன்னனான குருவின் அருளையும் முருகனின் அருளையும் சந்திர ஆகர்ஷணத்தோட பெறக்கூடிய ஒரு தண்ணீர் சூட்சம ஆகர்ஷண வழிபாட்டை ஜீவகாந்த வழிபாடாக பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாய் பாருங்கள். யார் இதை செய்ய போறீங்க? முருகான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நிறைய பேர் தைப்பூசத்துக்கு முருகனுக்கு விரதம் இருப்பீங்க. நிறைய பேர் பௌர்ணமிக்கு சிவன் கோயிலுக்கு போவீங்க, கிரிவலம் போவீங்க. அன்றைய தின இரவுல வானில் இருக்கக்கூடிய சந்திரன் பூமிக்கு மிக அருகில வரார். அப்படி அருகில வரக்கூடிய சந்திரனோட கதிர்வீச்சுக்கள் அலைவரிசைகள் பூமியின் மீது படும். அவ்வாறு படும் பொழுது அதைய நீங்க நீர் என்ற ஒரு சூட்சம பொருட்களை வச்சு நீங்க ஆகர்ஷணப்படுத்தி அந்த நீரை நீங்க பருகுவதின் மூலமாக உங்களுக்கு அந்த சந்திரனின் ஆகர்ஷணம் உங்களுக்கு கிடைக்கும். அது எதுக்காக? சந்திரன் என்றான் மனோகரன் மனதை குளிமைப்படுத்துவதற்காக, மனம் போல் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடப்பதற்காக உங்களுக்கு இதை செய்யலாம். அதாவது நீங்க வேண்டியது எல்லாமே சந்திரன் தருவார். ஏன்னா சந்திரன் மனம்தான் காரணம், மைண்ட் தான் எல்லா விஷயத்திற்குமே. மனதால உன்னை நினைச்சு அது கிடைக்கும். அப்படி மனதால நினைச்சு இந்த பரிகார வழிபாட்டை செய்யணும். வரும் ஞாயிற்றுக்கிழமை இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு வெத்தலை மேலே ஒரு டம்ளரை வைங்க. அதில் தண்ணீர் முழுமையாக ஊற்றி ஒரு துளி பச்சை கற்பூரம் மட்டும் போட்டுக்கங்க. அதற்கப்புறம் அதற்கு மேலே ஒரு வெத்தலையில் உங்களோட வேண்டுதல், 10 லட்ச ரூபா பணம் வேணும், 1 கோடி ரூபா பணம் வேணும், இந்த நிலம் விற்கணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், தொழிலில் பெரிய பிக்கப் கிடைக்கணும் அப்படின்னு என்ன வேண்டுமோ ஒரு வெத்தலையில் சிவப்பு கலர் மார்க்கர்லேயோ ஸ்கெட்சிலேயோ எழுதி அந்த டம்ளருக்கு மேலே வச்சு டம்ளரை மேலேயும் கீழேயும் இப்படி பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? அதாவது லெஃப்ட் கையை கீழே வச்சு ரைட் கையை மேலே வச்சு இப்படி பிடிச்சிட்டு ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற சிவனின் சந்திர ஆகர்ஷண மந்திரத்தை 51 முறை சொல்லி கொண்டு போய் வெட்ட வெளியில ஓப்பன் ஸ்பேஸில் வச்சிருங்க. மேலே வெத்தலையும் இருக்கணும், கீழே வெத்தலையும் இருக்கணும், ஓப்பன் ஸ்பேஸில் வச்சிருங்க. இரவு முழுவதும் அங்கே இருக்கட்டும். காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி, அதாவது திங்கட்கிழமை காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி நீங்கள் அந்த தண்ணீரை எடுத்து மனமாற என் வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தரும் இந்த சந்திரகாந்த நீருக்கு நான் மனதார வேண்டிக்கிறேன், எனக்கு நல்லா நல்லது நடக்கணும், அதை பருகி விடுங்கள். இதை பருகி பாருங்க, அந்த நீரோட சுவையே மாறும். அந்த நீர் ஒரு அருள் பெற்ற நீராக மாறும். இதை வைத்து பல்வேறு சித்தர்கள் பல்வேறு விதமான புண்ணிய காரியங்களை செஞ்சிருக்காங்க, நோய்களை தீர்த்திருக்கிறாங்க, வேண்டியது நடந்திருக்கு. நீங்க ஒரு எளிய பரிகார வழிபாட்டை இந்த யூனிவர்ஸான பிரபஞ்சத்தை வேண்டி செய்து பாருங்கள். இதை செய்பவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் வேண்டுதல் மிக மிக விரைவில் நடக்கும். உங்களுக்கும் நடக்க வேண்டுமென பிரார்த்தித்து சித்தர்களின் இந்த ஜீவ சந்திர ஜீவகாந்த ஆகர்ஷண பரிகாரத்தை சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்க, நல்லது நடக்கட்டும், வாழ்க. வரும் தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் தைப்பூச வேல்தந்திர பூஜையும் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சிறப்பு பிரசாதத்தை உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். பிப்ரவரி 5ஆம் தேதி கோவையில் தனிநபர் ஆலோசனையும் அதே நாளில் ருணஹர லட்சுமி குபேர கணபதியாகம் என்கின்ற கடன் நிவர்த்தி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்க. மந்திர தீட்சை பெற்றுக்கொள்ளலாம், கணபதி மந்திர தீட்சை. அதோடு சேர்ந்து அன்று கணபதியோட ஒரு அதிர்ஷ்டமணியை பிரசாதமாக தரோம். உங்கள் பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 7, 8 நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னை அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க, பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 22ஆம் தேதி கொழும்புவில் நமது பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. கலந்து கொண்டு வளம் பெறுங்கள். மேலும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் தைப்பூச திருவிழா நன்னாள் நல்வாழ்த்துக்கள்.